இது போன்ற இயற்கை அனர்த்தங்களை பொறுத்த மட்டும் அது ஒரு மனித குலத்துக்கு இறைவன் வழங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சோதனை. சோதனை என்று சொன்னாலேயே அல்லாஹ் இது போன்ற கஷ்டங்களை தந்து நம்முடைய ஈமானை செக் பண்ணி பார்க்கிறான். இவங்க இந்த மாதிரி நேரத்துல எப்படி நடந்து கொள்கிறார்கள். பலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா பொருளாதார இழப்பு, பலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா உயிர் சேதம், ஒவ்வொரு பகுதியிலையும் உயிர் சேதமாக இருக்குது. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா பயிர்கள் வந்து சேதமடைந்திருக்கிறது. இப்ப விலைவாசி எல்லாம் தாறுமாறாக உயரக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சேதத்தை வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் சந்திச்சிருக்கிறாங்க. உயிர் சேதம், இப்படி வெரைட்டி வெரைட்டியா அல்லாஹ் சொல்லக்கூடிய சகல சேதங்களையும் ஒரே நிகழ்வுல பார்க்கக்கூடிய ஒரு நிலையை வந்து நம்ம பார்க்கிறோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
புகழனைத்தும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரை விட மேலாக மதிக்கக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் அவனால் விதித்துள்ள ஜும்மா கடமையை இறை தூதர் காட்டி தந்த அடிப்படையில் மாத்திரமே நிறைவேற்ற வேண்டும் என்ற நன்னோக்கிலே நாம் எல்லாம் இந்த இடத்திலே ஒன்று கூட இருக்கிறோம். பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவை சுருக்கமான முறையில் நடத்தி கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அசாதாரண சூழ்நிலை என்பது கடும் சூறாவளி மழை காரணமாக இலங்கை பூராகவும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், வரலாறு காணாத அளவுக்கு, இதுவரைக்கும் நாம் சந்தித்திராத அளவுக்கு ஒரு வெள்ள வெள்ள பாதிப்பையும் இந்த மழையினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அண்மை காலமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, குறிப்பாக மலை நாடுகளில் வந்து மண் சரிவின் மூலம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை இரண்டு நாட்களுக்கு முன்னாடி நம்ம வந்து சந்தித்தோம். அதே அதன் தொடர்ச்சியாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, மலை நாட்டில் தொடர்ச்சியாக மண் சரிவு, அதே போல மழை பிரச்சனை, இது நீடித்த வண்ணமாக இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னா கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலை. குறிப்பாக இந்த இந்த பகுதிதான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லாமல் ஒட்டுமொத்த இலங்கையும் ஏதோ ஒரு விதத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்திக்கக்கூடிய ஒரு நிலையில தான் எல்லா மக்களுமே இருக்கிறோம். அப்ப இது போன்ற நேரத்தில் நம்ம எப்படி நடந்து கொள்வது, நம்ம எப்படி இதை பார்ப்பது என்று சொல்லி மார்க்கம் சொல்லக்கூடிய சில அறிவுரைகளை மாத்திரம் கூறி உரையை சுருக்கமாக நிறைவு செய்யலாம் என்று ஆசைப்படுகிறேன். முதலாவது விஷயம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த வெள்ளத்தினால உண்மையிலேயே நிறைய உயிர் சேதங்களும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த வெள்ள பாதிப்பினால, மழை சூறாவளி பாதிப்பின் காரணத்தினால வளமைக்கு மாற்றமாக அதிகமான உயிர் பாதிப்பு, உயிர் சேதங்களை நம்ம சந்திச்சு கொண்டிருக்கிறோம். அதே போல பொருளாதார ரீதியான இழப்புகளையும் அதிகமாக என்ன செய்கிறோம், நம்ம மக்கள் நாம் அனைவருமே சந்தித்து கொண்டிருக்கிறோம். அப்ப இது குறித்து இது போன்ற பிரச்சனைகள் வரும்போது, இந்த மாதிரி கஷ்டங்கள் துயரங்கள் வரும்போது நம்ம இதை எப்படி ஏற்றுக்கொள்வது, அதை எப்படி நாம் பார்ப்பது என்று சொல்லி திருமறை குர்ஆன் நமக்கு வழிகாட்டுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டுறாங்க. முதலாவது, இது போன்ற இயற்கை அனர்த்தங்களை பொறுத்த மட்டும் அது ஒரு மனித குலத்துக்கு இறைவன் வழங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சோதனை. சோதனை என்று சொன்னாலேயே அல்லாஹ் இது போன்ற கஷ்டங்களை தந்து நம்முடைய ஈமானை செக் பண்ணி பார்க்கிறான். இவங்க இந்த மாதிரி நேரத்தில் எப்படி நடந்து கொள்கிறார்கள், இது போன்ற கஷ்டமான சூழ்நிலைகள்ல கஷ்டமான நேரத்தில் இவர்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்குது என்பதை சோதிக்கக்கூடிய விதத்துல தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், இது போன்ற சோதனைகளை இது போன்ற கஷ்டங்களை நமக்கு தருகிறான். கெட்டவர்களுக்கு வேணா தண்டனையாக இருக்குமே தவிர நல்லவர்களுக்கு இது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய சோதனை. திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எப்படி சொல்லி காட்டுறான்னு கேட்டா, சோதனை மனிதனுக்கு எப்படியெல்லாம் வரும், எந்தெந்த அடிப்படையில சோதனை வரும் என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டும் பொழுது, வல நபுலுவன்னக்கும் பிஷைஇன் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸ் வஸ்ஸமராத் வபஸ்ஸிரி சாபிரீன். அல்லாஹ் திருமறையில் சொல்லும் போது சொல்றான், உங்களை நாங்க எப்படியெல்லாம் சோதிப்போம் என்று சொன்னால், ஓரளவு பயத்தை கொண்டு சோதிப்போம், அச்சத்தை கொண்டு சோதிப்போம். நமக்கு சூழ்நிலைகளை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலையாக இருக்கும். இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, இப்ப தொழுகைக்காக வேண்டி வந்திருக்கிறோம், ஜும்மா தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்று நம்ம வந்திருந்தாலும் மனசுக்கு ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை. இப்ப திரும்பி போகும்போது என்ன நடந்திருக்கும், திரும்பி போகும்போது வீட்டு நிலைமை என்னவாக இருக்கும் என்று யோசிக்கக்கூடிய அளவுக்கு நிம்மதியாக ஜும்மாவை நிறைவேற்றக்கூடிய மனநிலையில் இன்றைக்கு பலரும் இல்லை. இதுதான் பயத்தை கொண்டு அச்சத்தை கொண்டு சோதிக்கிறன்றது. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா பசியை கொண்டு சோதிக்கிறது. அல்லாஹ் வந்து உணவை உணவை கொண்டு உணவை கொண்டுனா நமக்கு பசியை ஏற்படுத்தி சாப்பிடுறதுக்கு சிரமமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி அல்லாஹ் சோதிப்பான். அல்லாஹ் சோதிக்கக்கூடிய முறைகளை பட்டியலிட்டு நமக்கு சொல்கிறான். ஓரளவு அச்சத்தை கொண்டு சோதிப்போம், அதே போல பசியை கொண்டு நம்ம சோதிப்போம். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா வனக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸ் வஸ்ஸமராத், அதாவது உயிர்களை சேதப்படுத்தி நம்ம சோதிப்போம்.
பொருளாதாரத்தை அதை சேதப்படுத்தி நம்ம சோதிப்போம். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா உயிர்களை சேதப்படுத்தி அல்லாஹ் சோதிப்பான், பொருளாதாரத்தை சேதப்படுத்தி, அதே போல விளைச்சல்கள் சமராத் பயிர்களுடைய விளைச்சல்களை சேதப்படுத்தி நம்ம சோதிப்போம். வபஸ்ஸிரி சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி சொல்வீராக என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வுல, இந்த மழை வெள்ள பாதிப்புல பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் சொல்லக்கூடிய சகல விஷயங்களும் ஏதோ ஒரு விதத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சோதனையாக வந்து அமைஞ்சிருக்குது. பலருக்கு அச்சமான ஒரு சூழ்நிலை, பலருக்கு பாத்தீங்கன்னு சொன்னா பொருளாதார இழப்பு, பலருக்கு பாத்தீங்கன்னு சொன்னா உயிர் சேதம், ஒவ்வொரு பகுதியிலையும் உயிர் சேதமாக இருக்குது. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா பயிர்கள் வந்து சேதமடைந்திருக்கிறது. இப்ப விலைவாசி எல்லாம் தாறுமாறாக உயரக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சேதத்தை வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் சந்திச்சிருக்கிறாங்க. உயிர் சேதம், இப்படி வெரைட்டி வெரைட்டியா அல்லாஹ் சொல்லக்கூடிய சகல சேதங்களையும் ஒரே நிகழ்வுல பார்க்கக்கூடிய ஒரு நிலையை வந்து நம்ம பார்க்கிறோம். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், வபஸ்ஸிரி சாபிரின், பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி சொல்வீராக. ஏன் இந்த நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகள் ஏற்படும் போது இறைவனை பலரும் மறக்கக்கூடிய ஒரு நிலையில இருப்போம். என்னடா நமக்கு தான் இது வரணுமா, நமக்கு தான் இது நடக்கணுமா, வருஷத்துக்கு ஒண்ணு ஏதாச்சும் இப்படி வந்துட்டே இருக்குதே என்று சொல்லி இறைவனை மறந்து மார்க்க வரம்பை மீறி பேசக்கூடியவர்களாக பலர் இருப்பாங்க. அந்த மனநிலை நம்மில் பலரில் ஈமானில் உறுதி இல்லாதவர்களை அந்த நிலைக்கு தான் கொண்டு போய் சேர்க்கும். அப்ப எப்போதுமே இந்த மாதிரி கஷ்டங்கள் சோதனைகள் வரும்போது அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக நம்ம இருக்கணும். எந்த கஷ்டம் வந்தாலும் உயிரையே அல்ல எடுத்து சோதிச்சாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலைக்கு நம்ம இருக்கணுமே தவிர அதனால மார்க்க வரம்பை மீறி பேசக்கூடியவர்களாக நம்ம மாறிவிடக் கூடாது என்பதை முதலாவது பாடமாக நாம் என்ன செய்யணும், படிச்சு கொள்ள வேண்டும். அதே போல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த நிலையில இருந்து இது வந்து இன்னையோட முடிஞ்சும் இல்லை, இப்ப ஸ்போர்ட்ல நடந்து கொண்டு இருக்குது. இந்த காற்று மழைன்றது இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை. இன்னும் சொல்ல போனா அரசாங்கத்தால இன்னும் தொடர்ச்சியாக முப்பதாம் தேதி வரைக்கும் இது நீடிக்க கூடும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைதான் இருக்குது. இது இன்னையோட வந்து முடிஞ்சிருச்சு, ரிகவராக போறோம் என்று சொல்ல முடியாது. அல்லாஹ் நாடினா என்று சொன்னால் இன்னும் இரண்டு நாட்களுக்கு நீடிக்கவும் முடியும், அல்லாஹ் நாடினால் இதோட ஸ்டொப்பாகவும் முடியும் என்ற ஒரு நிலைதான் இருக்குது. அப்ப இது போன்ற நேரத்துல வந்து நம்ம ரெண்டு விஷயம், ஒண்ணு நம்ம மனதை எப்படி தயார்படுத்திக் கொள்றது என்றதை நம்ம பார்க்கணும். அதே போல பிசிக்கலி நம்ம எப்படி நடந்து கொள்றது, இந்த ரெண்டு விஷயத்தை நிச்சயமாக நம்ம என்ன செய்யணும், தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக ஃபர்ஸ்டுக்கு நம்ம மனசளவில் இது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது மனதளவில் நம்ம விழக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. மனசை முதலாவது ஸ்ட்ராங்கா நம்ம வச்சுக்கொள்ளணும். வச்சு கொண்டால் தான் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நம்மால ஃபேஸ் பண்ண முடியும். அப்ப மனதை பக்குவப்படுத்திக் கொள்றது எப்படி?
இது போன்ற கஷ்டங்கள் வரும்போது நம்ம உடைஞ்சிட்டோம்னு சொன்னா அடுத்த ஸ்டெப் நமக்கு போக முடியாது, அடுத்த கட்டம் நம்மை என்ன செய்ய இயலாது, போக இயலாத ஒரு சூழ்நிலை வரும். அப்ப முதலாவதாக மனதை நம்ம பக்குவப்படுத்திக் கொள்ளணும். மனசை பக்குவப்படுத்திக் கொள்றோம்னா என்ன? இது போன்ற கஷ்டங்கள் வரும்போது உடையாம ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொன்னா இஸ்லாம் வந்து நமக்கு லேசான ஒரு வழியை சொல்லி தருது. அது என்ன வழின்னு சொன்னா, முதலாவதாக இதா நதர அஹதுக்கும் இலாமன் ஃபுல்லில இலைஹி ஃபில் மாலி வல் ஹல்கி ஃபல் யன்லுர் இலாமன் ஹுவ அஸ்ஃபல மின்ஹும். உங்கள ஒருத்தர் உங்களை விட உயர்ந்த ஒருத்தரை பார்த்தேன்னு சொன்னா பொருளாதாரத்தில இருக்கட்டும், ஃபில் மாலி வல் ஹல்கி பொருளாதார நிலையா இருக்கட்டும், அதே போல படைப்பினங்கள் விஷயங்களாக இருக்கட்டும், உங்களை விட உயர்ந்த ஒருத்தரை பார்த்தேன்னு சொன்னா தாழ்ந்த ஒருத்தரை பார்த்துக் கொள்ளுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டுறாங்க. இது வந்து எல்லா விதத்திலேயுமே பொருந்தக்கூடிய ஒரு உளவியல் மருந்தாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போதும் நம்மை விட உயர்நிலையில் இருக்கக்கூடிய ஆட்களை பார்க்காம நம்மை விட கஷ்டமான தாழ்ந்த நிலையில் இருப்பாங்களே அவர்களை பார்த்தேன்னு சொன்னா நமக்கு வந்த கஷ்டம் ஓரளவு பெட்டரா தெரியும். எப்படி? இப்ப இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய சம்பவத்தை எடுத்துக்கொள்ளுங்க. இலங்கையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் பல விதமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்ப கொழும்பை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இப்ப தண்ணி வர ஸ்டார்ட் ஆக இருக்குது. ஒவ்வொரு பகுதியிலையும் தண்ணி வந்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலை. இந்த நிலையை பார்க்கும்போது இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் உண்மையிலே ஃபெடப்பா இருப்போம். என்னடா இது தண்ணி வந்துட்டு இருக்குது, வீட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு, அடுத்து டேம்பை வேற திறக்க போறதாக தகவல் வந்திருக்குது, வந்தால் இன்னும் பாதிப்புகள் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுது. அப்ப இந்த மாதிரி நேரங்கள்ல நம்ம ஓரளவு ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொன்னா நம்மை விட பாதிக்கப்பட்டாக்கள் இருக்கிறாங்களே அவர்களை ஒரு துளி நம்ம எட்டி பார்த்தோம்னு சொன்னா நம்ம பெட்டர் தான் என்று சொல்லக்கூடிய ஒரு மனநிலை வரும். இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கம்பள பகுதிகளை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா வரலாறு காணாத அளவுக்கு மிகப்பெரிய சேதத்தை என்ன செஞ்சிருக்கிறாங்க, சந்திச்சு கொண்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மாடி மூணு மாடி தேர்ட் ஃப்ளோர்ல இருந்துகிட்டு வீடியோ போடுறாங்க, ரெண்டு மாடி தாண்டிருச்சு, நம்ம வந்து ரூஃப் டாப்ல இருக்கிறோம், நம்மளை காப்பாத்துங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பாதிப்பு நிகழ்ந்திருக்குது. அப்ப இதை பார்க்கும்போது நம்ம வீட்டு வாசலுக்கு தான் தண்ணி வந்திருக்குது என்றது நமக்கு சாதாரணமாக இருக்கும். சரி, வீட்டுக்குள்ள மடுவத்துக்குள்ளதான் வந்திருக்குது என்பது நமக்கு சாதாரணமாக தெரியும். அப்ப இப்படி யாரை எடுத்துக்கிட்டாலும் யாரை எடுத்துக்கொண்டாலும் அதை விட உயர்ந்தோர் நிலை இருக்கத்தான் செய்யும். நீங்க எல்லா எல்லாத்தையும் விட்டீங்கன்னு சொன்னா கடைசியாக உயிர் சேதம் நடந்துச்சா இல்லையா, அதோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரைட் ஓகே நம்ம பொருள் மட்டும்தான் சேதமாக இருக்குது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கும். உயிர் பாதுகாக்கப்பட்டிருக்கிறதே பெரிய விஷயம் என்று சொல்லக்கூடிய நிலையாக இருக்கும். உயிர் சேதம் வந்தவர்கள் கூட தன்னை பக்குவப்படுத்திக் கொள்ளலாம். அதை விட கஷ்டமாக குடும்பத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் மௌத்தா போனு சொன்னா குடும்பமே மொத்தமா அழிஞ்ச செய்திகள் எல்லாம் இருக்கும். அந்த செய்தியை இந்த முறைதான் இல்லை, இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட நிகழ்வுகள் அல்லது ஒவ்வொரு நாடுகளிலும் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள், இந்த காசா போன்ற பகுதிகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சரி ஏதோ அல்லாஹ் நம்மை பெட்டரா வைத்திருக்கிறான் என்று சொல்லக்கூடிய ஒரு மனநிலை வரும். அப்ப முதலாவது தீர்வு, எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நம்மை விட கஷ்டப்படக்கூடிய ஒரு ஆளை பார்த்தேன்னு சொன்னா நம்முடைய மனநிலை ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை வரும். அப்ப இது இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு முதலாவது தீர்வு, அல்லாஹ்வுடைய தூதர் காட்டக்கூடிய, அல்லாஹ் சொல்லக்கூடிய நமக்கு அழகிய ஒரு வழிமுறை. இது திருமறை குர்ஆன்ல வேற வேற செய்திகள் வழியாகவும் இந்த மாதிரி செய்திகளை நிறைய பார்க்கலாம். அதாவது நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அதை விட கஷ்டமான ஒரு நிலையை பார்த்தேன்னு சொன்னா நம்மால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை வரும் என்பதை நம்ம என்ன செய்யலாம், புரிஞ்சு கொள்ளலாம். இது ஒரு விஷயம். இது பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும். இது சார்ந்த நிறைய செய்திகள் இருந்தாலும் உரையை சுருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த ஒரு தகவலை முதலாவது சொல்றேன். நமக்கு ஒரு கஷ்டம் வருதா, நம்மளை விட கஷ்டப்படக்கூடிய ஆளை பார்த்தா நம்முடைய கஷ்டம் ஓரளவு நமக்கு பெட்டரா தெரியும். இது ஒண்ணு. அடுத்து இது போன்ற நேரத்துல உள்ள மனசை நம்ம பக்குவப்படுத்தி கொண்டாலும் அடுத்து நம்ம செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் எப்படி நம்ம நடந்து கொள்றது, நம்முடைய உயிரை நம்முடைய விஷயங்களை பாதுகாக்கணும்னு சொன்னா எப்படி நடக்கிறது, இதுல நம்முடைய மக்கள் விழிப்புணர்வு இல்லாம அல்லது பொடுபோக்காக நடந்து கொள்ளக்கூடிய காரணத்தினால சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை கூடுதலாக சந்திக்கக்கூடிய ஒரு நிலையும் வருது. என்ன, இப்ப அரசாங்கத்தால ஒவ்வொரு இடத்திலையும் என்ன அறிவிப்புகள் விடுத்த வண்ணம் இருக்கிறாங்க, நீங்க உங்களை சேஃப் பண்ணி கொள்ளுங்க, குறிப்பாக இந்த நதிகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆட்கள் அந்த ஏரியால இருந்து நீங்க வந்து அப்புறமாகிக் கொள்ளுங்க, ஏன்னா மழை வீழ்ச்சி இன்னும் அதிகரித்து கொண்டுதான் இருக்குது, எல்லாம் வந்து தன்னை சேஃப் பண்ணி கொள்ளுங்க என்று அறிவிச்ச வண்ணம் இருக்கிறாங்க. இந்த நிலையில கூட நம்மில் பலர் எப்படி யோசிக்கிறோம்னு சொன்னா, இருக்கிற பொருட்களை பாதுகாக்கிறது எப்படி என்று யோசிக்கக்கூடிய ஒரு மனநிலை தான் இருக்குது. வீடுகள்ல இருந்து வெளியே வரக்கூடிய சூழ்நிலை, பாதுகாப்பான இடத்துக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் இருக்கிற பொருட்களை நம்ம பாதுகாத்துக் கொள்றது எப்படின்னு சொல்லி குடும்பத்தோட வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. இருக்கிற ஃப்ரிட்ஜை பாதுகாக்கணும், டிவியை பாதுகாக்கணும், அதை பாதுகாக்கணும், இதை பாதுகாக்கணும்னு சொல்லி கடைசி நிலவரம் என்னன்னு சொன்னா, அதிகமான நீர்மட்டம் வந்த உடனே வீட்டில இருந்து குடும்பத்தோட வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அதுக்கு பின்னாடி வாய்ஸ் போட்டுக்கொண்டு வீடியோ போட்டுக்கொண்டு எங்களை காப்பாத்துங்கன்னு சொல்றது அது ஒரு ரிஸ்கான விஷயம். அப்ப முதலாவதாக நம்ம என்ன யோசிக்கணும்னு சொன்னா, இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய விஷயம் உன்னுடைய உயிரை முதலாவதாக பார்த்துக்கோ, அதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம சேவ் பண்ண வேண்டியது. ரெண்டாவது தான் பொருட்கள், அதை பாதுகாக்கிறதுக்குரிய ஒரு சூழ்நிலை இருந்தால் ஓகே, இல்லாட்டி அதை பிடிச்சிக்கிட்டு கட்டி பிடிச்சு கொண்டு இருக்காம அதை விட்டு போட்டுட்டு நம்ம உயிரை பாதுகாக்கக்கூடிய நிலை என்னன்றதை நம்ம யோசிக்கணும். இன்றைக்கு பலர் செய்யக்கூடிய மிஸ்டேக் என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது நம்ம இதை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறோம், அதை பாதுகாக்கணும், அதை தூக்கி வைக்கணும், இதை தூக்கி வைக்கணும்னு சொல்லி வெளியே வராம தண்ணி ரோட்ல நிறைஞ்சதுக்கு பின்னாடி அப்பதான் என்ன யோசிக்கிறது, சின்ன புள்ளால தூக்கிட்டு வெளியே வர முடியாம இருக்குதே, சிரமப்பட வேண்டிய ஒரு நிலை இருக்குதுன்னு சொல்லி கஷ்டப்படுறது. ஏன்னா அதுல வேற இப்ப நெட்வொர்க் கனெக்ஷன் வேற பிரச்சனை, எல்லா இடத்துலயுமே தொடர்பு கொள்ள முடியாது. அப்ப அந்த மாதிரி சூழ்நிலையில மாட்டிக்கொண்டு நின்றோம்னு சொன்னா தொடர்பு கொண்டு எங்களை காப்பாத்துங்கன்னு சொல்றதுக்கு கூட முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம பாதுகாத்து யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, எங்களுடைய உயிரை நம்ம பாதுகாத்துக் கொள்ளணும். எங்களுடைய உயிரை, நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவருடைய உயிரை பாதுகாக்கிறது, அருகாமையில் இருக்கக்கூடியவருடைய உயிரை பாதுகாக்கிறதுக்கு என்ன வழின்றதை பார்த்து அதுக்குரிய வழியை வந்து நம்ம என்ன செய்யணும், செய்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்னாடி தான் பொருள் பாதுகாக்கிறது, அடுத்தடுத்த பிரச்சனை எல்லாம். அப்ப இந்த ஒரு விஷயத்தை அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா, அத்தோட எக்ஸ்ட்ராவா ஒரு தகவல் என்னன்னா, இந்த மாதிரி வெள்ள நிவாரணங்கள் வரும்போது நிறைய சந்திக்கக்கூடிய ஒண்ணு பொருட்கள் சேதங்கள் வரும். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய அடுத்து சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, டாக்குமெண்ட், முக்கியமான டாக்குமெண்ட்கள் இழக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். இது பலருமே வெள்ள அனர்த்தங்கள் வரும்போது ஏற்படக்கூடிய பிரச்சனை. இது ஒரு மெயின் பிரச்சனை இல்லாட்டியும் எக்ஸ்ட்ரா தகவலாக ஒரு விழிப்புணர்வுக்காக வேண்டி சொல்லக்கூடிய ஒரு செய்தி தான். நம்ம என்ன செய்யலாம்னா, முக்கியமான டாக்குமெண்ட்களை நம்ம என்ன செய்யணும்னா ஒரு சாஃப்ட் காப்பி கட்டாயமாக எடுத்து வச்சுக்கொள்ளணும். டீடாக இருக்கட்டும் அல்லது மற்ற மற்ற முக்கியமான இம்பார்ட்டன்ட் விஷயம் ஒரு சாஃப்ட் காப்பி எடுத்து வச்சுக்கொண்டோம்னு சொன்னா, இந்த மாதிரி அனர்த்தங்கள் வந்து இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் அதை வச்சு நமக்கு ரிகவர் பண்ணிக்க லேசாக இருக்கும். இது பலர் அந்த மாதிரி சாஃப்ட் காப்பியும் எடுத்து வச்சுக்கொள்ளாததுனால இந்த மாதிரி பாதிப்புகள் வரும்போது அந்த எக்ஸ்ட்ராவா சந்திக்க வேண்டிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். அதுக்கு பிறகு டாக்குமெண்டல் எடுக்கிறன்றது பெரிய சிரமமா இருக்கும். எனவே அது ஒரு எக்ஸ்ட்ரா தகவலா என்ன செய்யுங்க, இதுக்கு பிறகு வந்து விழிப்புணர்வாக இருக்கிறதுக்காக வேண்டி சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அடுத்ததாக வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அடுத்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு முஸ்லீமாக ஒரு மனிதராக நம்ம செய்ய வேண்டிய வேலை என்னன்னு சொன்னா, கஷ்டப்படும் போது பிறருக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு மனநிலைக்கு நம்ம வரணும். அத்தீனு நசீஹா, இஸ்லாம் சொல்லுது மார்க்கம் என்றாலே பிறர் நலன் நாடுறது என்று சொல்லி சொல்லுது. நமக்கு ஒரு கஷ்டம் வருதா, அந்த கஷ்டத்திலிருந்து நம்ம ரிகவர் ஆகிறதோட சேர்த்து அடுத்தவர்களையும் பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை என்ன செய்யணும், நமக்கு வரணும். இஸ்லாம் என்று சொன்னாலே அடுத்தவர்களுக்கு நலவு நாடுவதுதான் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டுறாங்க. இந்த கருத்தையொட்டிய ஏராளமான செய்திகள் இருக்குது. இஸ்லாம் என்று சொன்னாலே அடுத்தாக்களுக்கு கஷ்டம் கொடுக்காம இருக்கிறது. அப்ப நம்ம இதை என்ன பார்க்கணும்னு சொன்னா, இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலையில எப்படி எப்படியெல்லாம் பிறருக்கு நம்மால உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு உதவி செய்யறதுக்கு நாங்க முன் வரணும். பலருக்கு பொருளாதாரத்தால ஹெல்ப் பண்ணக்கூடிய நிலை இருக்கும், அவங்க பொருளாதாரத்தால ஹெல்ப் பண்றது. பலருக்கு வந்து உடலால ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும், கஷ்டப்படக்கூடிய ஆட்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அந்த மாதிரி மக்கள் அந்த மாதிரி ஹெல்ப் பண்றது. ஏதோ ஒரு விதத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்ம மட்டும் சேஃபானா போதாது, பிறரையும் பாதுகாக்க வேண்டும், பிறரையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற மனநிலையில உதவி செய்யக்கூடியவர்களாக நாங்கள் மாறணும். நாங்க பிறருடைய கஷ்டத்தை நீக்கினோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்முடைய கஷ்டத்தை நீக்குவான் என்றதை நம்ம மறந்துடக்கூடாது. இது இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு அடிப்படை. நம்ம எப்ப அடுத்தாக்களுக்கு கஷ்டம் நீங்கணும்னு நினைக்கிறோமோ அல்லாஹ் நம்முடைய கஷ்டத்தை நீக்குவான்.
இறை வாக்குறுதி ஒரு நாளும் பொய்யாகாது. இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த வாக்குறுதிகள் ஒரு நாளும் பொய்யாகாது. நம்ம எப்பவும் அடுத்த கட்ட கஷ்டத்தை நீக்கணும் என்ற சிந்தனைக்கு நம்ம வரணும். இறைவன் நமக்கு தரக்கூடிய கஷ்டங்களை ஆட்டோமேட்டிக்கால என்ன செய்வான், இல்லாமாக்குவான். அப்ப இந்த நேரத்துல இது ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டும் சேர்ந்து செய்யக்கூடிய சூழ்நிலையில இல்ல, அந்த நிலைமையை தாண்டி விட்டது. ஆரம்ப காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏரியால மட்டும் வெள்ளம் வரும், எல்லாருமா சேர்ந்து ஏதோ ஒரு விதத்துல டக்குன்னு ரிகவர் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒட்டுமொத்த சில குறிப்பிட்ட ஏரியாவை தவிர ஒட்டுமொத்த இலங்கையுமே பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால எல்லாரும் சேர்ந்து கைகோர்த்தால் தான் ஏதோ ஒரு விதத்துல என்ன செய்யலாம், ரிகவர் ஆகலாம் என்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்ப நாமும் என்ன செய்யறோம்னு சொன்னா, இந்த மாதிரி நேரத்துல வளமையாக அனர்த்தங்கள் வரும்போது ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் சார்பாகவும் ஹெல்ப் பண்ணக்கூடிய வேலையை செய்கிறோம். அப்ப அந்த வகையில நம்ம மக்களிடத்துல உதவி கேட்டு அந்த மக்களுக்காக வேண்டி, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி உதவி செய்யக்கூடிய பணியை நம்ம ஆரம்பித்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக இதற்கு பின்னாடி அத்தியாவசியமான முதல் விஷயம் என்னன்னு சொன்னா, ஒண்ணு உயிரை பாதுகாக்கிறது, அடுத்தது அன்னைக்கு தேவையான சாப்பாடுகளை கொடுக்கிறது. சாப்பிடணும். இப்ப எப்படியும் வேலைக்கு இப்போ இலங்கை விடுமுறை அறிவிச்சிருக்கிறாங்க, வேலைக்கு போக முடியாது. அன்னன்னைக்கு உழைத்து சாப்பிடக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அப்ப அன்னைக்கு சாப்பிடணும், என்ன செய்யறது? அப்ப இந்த மாதிரி நேரத்துல தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கணும் என்ற அடிப்படையில நாமும் என்ன செய்ய போறோம்னு சொன்னா, உணவு சமைத்து பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியாக விநியோகம் செய்யக்கூடிய ஒரு வேலையை செய்யலாம் என்ற நம்ம திட்டத்தை வைத்திருக்கிறோம். ஆல்ரெடி நம்ம வளமையாக தொடர்ச்சியாக செய்து வரக்கூடிய ஒரு செய்தி பணிதான். எனவே அந்த வகையில நிறைய மக்கள் உதவி செய்யக்கூடிய நிலையும் இருக்குது. இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் இந்த செய்தியை நினைவூட்டலாக வைத்துக்கொண்டு உங்களுடைய பொருளாதார உதவியையும் இந்த பணிக்காக வேண்டி கொடுத்து உதவி செய்யக்கூடிய வேலையும் செய்யுமாறு கூறி, நாட்டினுடைய நிலைமை தொடர்ச்சியாக மழையாக இருக்கிற காரணத்தினாலேயும் ஜும்மாவை வந்து சுருக்கமாக முடித்துக் கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். அந்த வகையில நம்ம இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த அறிவுரைகளை ஏற்று நடக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரை மாக்கியல்வானாக என்று கூறி முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவான அல்ஹம்துலில்லாஹ்.